Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஐயா, முடி உதிர்தலுக்கு அல்மா சித்த மருத்துவமனை என்ன தீர்வு தருங்க?
முடி உதிர்தல் ஏன் ஏற்படுகிறது? தண்ணீரால் ஏற்படுகிறது, எண்ணெய் வைக்காமல் செல்வதால் ஏற்படுகிறது. முடி உதிர்கிறது என்று ஒரு மருத்துவமனைக்கு போய்விட்டால் 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்குகிறார்கள். அதுவும் இஎம்ஐ வைத்திருக்கிறார்கள். அங்கேயே வங்கியிலிருந்து ஒருவன் வைத்திருக்கிறான். அவர்களிடம் அவன் சொல்லிவிட்டால் அவன் மாதம் மாதம் பிடித்துக் கொள்வான். இந்த மருத்துவமனைக்கு மொத்தமாக வந்துவிடும். இப்படியெல்லாம் தலைமுடியை வைத்து வியாபாரம் பெரிதாக நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஒரு முடி எண்ணெயை தயாரிக்கிறோம், ஸ்பெஷல் ஹேர் ஆயில். 700 ரூபாய் தான் அதனுடைய விலை. 700 ரூபாய் தான். இந்த எண்ணெயை தடவுங்கள், முடி உதிராது, முடி நன்றாக வளரும், முடிக்கு நல்ல சத்து கிடைக்கும், நீண்ட கூந்தல் கிடைக்கும். அது மட்டுமல்ல, உடலை குளிர்ச்சியாக்கும், முடி எக்காலத்திலும் உதிர்வது தடுக்கப்படும். ஸ்பெஷல் ஹேர் ஆயில், அதனுடைய பெயர் ஸ்பெஷல் ஹேர் ஆயில். மொத்தமே 700 ரூபாய் தான் அதனுடைய விலை. இது ஒரு வருடத்திற்கே எங்களால் 500லிருந்து 1000 தான் தயாரிக்க முடியும். அதனால் முன்பதிவு செய்து கொண்டு வாங்கிக் கொள்ளுங்கள். ஒருவருக்கு ஒரு ஹேர் ஆயில் தான் தர முடியும்.